Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுவும் நம்ம டாபிக் வைஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். இப்போ Topic 1 தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டுகளில் Topic 4 வரைக்கும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி Topic 5 தான் பார்க்க போகிறோம். பகுதி ஈல என்ன அப்படின்னா நிகழ்கலை. இந்த குரூப் 2 நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நிகழ்கலையிலேருந்து 2 கேள்வி கேட்டிருந்தாங்க, சரிங்களா? சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்கிறதா கேட்டிருக்காங்களா இல்லை அவங்க எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிகழ்கலை பற்றி நீங்கள் எங்கே படிப்பீங்க? 10th நிகழ்கலை பற்றி படிப்பீங்க, சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ நிகழ்கலையிலேருந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். 10th இயல் 6ல் நமக்கு நிகழ்கலை பற்றி கொடுத்துருப்பாங்க. எங்கள் 10th new book இயல் 6ல் போய் செக் பண்ணி பாருங்கள், நமக்கு நிகழ்கலை பற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ 2024 to 25 எடிஷனில் இந்த நிகழ்கலை வந்து தூக்கிட்டு இதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பன்முக கலைஞர் டாபிக் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் 2023-24 எடிஷனில் பார்த்தீங்கன்னா தான் நிகழ்கலை பற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ இருக்க எடிஷனில் நிகழ்கலை தூக்கிட்டாங்க. வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ நம்ம நிகழ்கலை பற்றி படிச்சு தான் ஆகணும். ஏன்னா இப்போ குரூப் 2வில் கூட 2 கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. சரி, நிகழ்கலையில் நம்ம என்னென்ன படிப்போம் அப்படின்னா கரகாட்டம் பற்றி படிப்போம். கரகம்னா என்ன? பித்தளை சொம்பையோ இல்லை சிறு குடத்தையோ தலையில் வச்சு ஆடுறதா என்ன சொல்லுவாங்க? கரகாட்டம். கரகாட்டத்தை என்ன சொல்லுவாங்க? கரகம் இல்லை அப்படின்னா கும்பாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரகாட்டத்தை கரகம் இல்லை கும்பாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரகாட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாயிண்ட் தான் இருக்கும். பித்தளை சொம்பு இல்லை அப்படின்னா சிறு குடத்தை வந்து கையில் வச்சு ஆடுறது அப்படின்னு சொல்லி தாளத்துக்கு ஏற்ப ஆடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கரகம் இல்லைன்னா கரகாட்டம் அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஒரு 11 வகை ஆடல்களில் ஒன்று கூட கூத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீரறிய வரியா கரகத்து அப்படின்னு சொல்லி எதில் சொல்லியிருப்பாங்கன்னா புற 400ல் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மயிலாட்டம்னா உங்களுக்கே என்னன்னு தெரியும். மயில் வடிவில் இருக்க கூட்டுக்குள்ளே தன்னை உருவத்தை வந்து மறைச்சிக்கிட்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா மயிலாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து கரகாட்டத்தோட துணையாட்டம் என்னன்னு கேட்பாங்க. அப்போ கரகாட்டத்தோட துணையாட்டம் என்ன? மயிலாட்டம் வந்து வரும், சரிங்களா? அடுத்தது காவடி ஆட்டம். காவடி ஆட்டத்தை என்ன சொல்லுவாங்க? பரந்தாங்கு கோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் கா என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா பரந்தாங்கு கோல். என்ன? ரெண்டு பக்கமும் சம எடைகளை கட்டி தண்டின தோலில் சுமந்து ஆடுறதான் காவடி ஆட்டம். காவடி ஆட்டம் எங்கே ஆடுவாங்க அப்படின்னா இலங்கை, மலேசியா இந்த புலம்பெயரும் தமிழர்கள் வாழும் நாடுகளில் வந்து இது வந்து ஆடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்தது ஒயிலாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிஞ்சும் ஆடுறது தான் என்ன அப்படின்னா ஒயிலாட்டம். ஒயிலாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பீரத்துக்காக ஆடும் ஆட்டம் தான், சரிங்களா? ஆண்கள் மட்டும்தான் இதை வந்து ஆடுவாங்க. 2 வரிசையில் நின்று ஆடுவாங்க. இங்கே ஒரு வரிசை, இங்கே ஒரு வரிசை, 2 வரிசையில் நின்று ஆடுவாங்க. இதை தான் என்ன சொல்லுவாங்க? ஒயிலாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
தேவராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? தேவ துதும்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஆண்கள் மட்டும்தான் இது வந்து ஆடுவாங்க. தேவராட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவ துதும்பி தான். பொதுவாக உரிமை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். இந்த தேவ துரும்பி என்னன்னு அழைக்கப்படும்? உரிமின்னு சொல்லி அழைக்கப்படும். 8 to 13 பேர் இதை வந்து ஆடுவாங்க. இது வந்து எதுக்காக ஆடுறாங்க அப்படின்னா சடங்கு சார்பாக வந்து ஆடுவாங்க. அதே சேர்வையாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை சார்பாகவும் வழிபாட்டு சார்பாகவும் வந்து ஆடுவாங்க. தேவராட்டம் எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி தான் சேர்வையாட்டம் வந்து ஆடுவாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைக்காகவும் வழிபாட்டு கலைக்காகவும் தான் இந்த சேர்வையாட்டம் வந்து நிகழ்த்தப்படுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் அவ்வளோதான் இருக்கும். அடுத்தது பொய்க்கால் குதிரை ஆட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போல செய்தல் பண்புகளை பின்பற்றி தான் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம் வந்து இருக்கும். சரிங்களா? இந்த ஆட்டத்தோட வேறு பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக வந்து சொல்லுவாங்க. யாருடைய காலத்தில்? மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக சொல்லுவாங்க. இந்த ஆட்டத்தை ராஜஸ்தானில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கச்சி கொடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆட்டத்தை அரசன் அரசி ரெண்டு பேருமே வேடமிட்டு வந்து ஆடுவாங்க. சரிங்களா? இதில் பாடல் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பாடல்கள் பயன்படுத்துவது இல்லைன்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். பாருங்க, இது ராஜஸ்தானில் கச்சி கொடின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேரளத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா குதிரைகளி. இது ராஜஸ்தானில், இது கேரளாவில். இதில் பாடல்கள் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதில் என்ன அப்படின்னா இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டத்தில் நான் சும்மா ரீகால் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறத வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைத்து கொண்டே அதோட இசைக்கேற்ப ஆடுவதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தப்பாட்டத்தை தப்பாட்ட தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தக தக தக்க, இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் லைன் என்ன அப்படின்னா தக தக தக்க தந்த தக என்ற தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக அப்படின்னா திருப்புகழ் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? திருப்புகழோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர், உங்களுக்கே தெரியும். சரிங்களா? ஒன்றை சொல்லுவதுக்கு இசைக்கப்படும் தாழ்கருவி தான் என்ன சொல்லுவாங்க? பறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பறையாடல் பற்றிய செய்திகளும் இலக்கியங்களை வந்து இருக்கிறதா இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது தப்பாட்டத்தில் கலைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா குழுவாக வந்து பங்கேற்பாங்க. தப்பாட்டம் அடித்தாங்களே தெரியும், குழுவாக வந்து அதில் வந்து பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், தப்பாட்டத்தில் கலைஞர்கள் வந்து குழுவாக பங்கேற்பாங்க. இது நீங்கள் படிங்க, படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்தது புலியாட்டம். புலியாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரத்தை பற்றி சொல்கிறதா என்ன அப்படின்னா புலியாட்டம். பாருங்கள், வீரத்தை பற்றி சொல்கிறதா என்னன்னா புலியாட்டம். பாட்டு வசனமும் இல்லாத ஆட்டங்களில் ஒன்று என்ன அப்படின்னா இந்த புலியாட்டம். பாட்டு வசனமும் இல்லாத ஆட்டங்களில் ஒன்று தான் புலியாட்டம். தப்பு மேலத்துக்கு ஒருவர் இல்லை ரெண்டு பேர் வந்து இதில் ஆடுவாங்க. பார்த்தீங்களா? ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் வந்து ஆடுவாங்க. அடுத்தது தெருக்கூத்து. தெருக்கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தெருக்கூத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் போது இது என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து இந்த தெருக்கூத்தை வந்து நிகழ்த்துவாங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே ஒன்று சொல்லியிருப்பாங்க பாருங்கள், பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே யார் அப்படின்னு பார்த்து தமது குறிக்கோள்னு சொல்லி நா. முத்துசாமி சொல்லியிருப்பாங்க.
இவருக்கு சிறப்பு பட்டம் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞாயிறுன்னு சொல்லி சிறப்பு பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. தாமரை திருவிருதும் வந்து இவருக்கு கொடுத்துருப்பாங்க. தமிழக அரசோட கலைமாமணி விருதும் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? தமிழக அரசோட கலைமாமணி விருதும் வந்து வாங்கியிருப்பார். தாமரை திருவிருது, கலைமாமணி விருது வந்து வாங்கியிருப்பார். எதுக்காக அந்த தெருக்கூத்து வந்து நிகழ்த்துறாங்க அப்படின்னா மழைக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா தெருக்கூத்து வந்து நிகழ்த்துவாங்க. அந்த மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதான் என்ன அப்படின்னா அர்ஜுனன் தபசு. அடுத்தது தோற்பாவை கூத்து அப்படின்னு பார்த்தீங்க இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. அர்ஜுனன் தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூத்துக்கலைஞர் வந்து சொல்றாங்க. அடுத்தது தோற்பாவை கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரப்பாவையை பற்றி கூறும் நூல் தான் என்ன அப்படின்னா தோற்பாவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து தோற்பாவை பற்றிய செய்திகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடலையும் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? தோற்பாவை கூத்தோட வளர்ச்சி நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கையுறை பாவை கூத்தும் பொம்மலாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது கடைசி எத்திசையும் புகழ் மணக்க கொடுத்துருப்பாங்க. மலேசிய தலைநகர் கோலாம்பூரில் புகழ்மிக்க பகுதியில் ராஜராஜ சோழன் தெரு ஒன்று இருக்குது. சரிங்களா? இதுதான் மாமன்னர் ராஜராஜ சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட சிறப்பை வந்து உணர்த்துதுன்னு சொல்லியிருப்பாங்க. இது 5ஆம் உலகத்தமிழ் மாநாட்டு மலரில் சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் நிகழ்கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரகாட்டம்னா என்ன, மயிலாட்டம்னா என்ன, காவடி ஆட்டம்னா என்ன உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ ஸ்கூல் புக்கில் சும்மா ரெஃபர் பண்ணிக்கோங்க. கரகாட்டம்னா தெரியும், சொம்பு இல்லைன்னா சிறு குடத்தை வந்து வச்சு ஆடுறதா கரகாட்டம் உங்களுக்கு தெரியும். மயிலாட்டம்னா மயில் வெடிக்கு கூட்டுக்குள்ளே தன்னை வச்சுட்டு வந்து ஆடுறது. காவடி ஆட்டம்னா ஒன்றே ஒன்று தான் இம்பார்ட்டன்ட், பரந்தாங்கும் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இலங்கை, மலேசியா உள்ளிட்ட புலம்பெயர் தமிழர்கள் வாழும் நாடுகளில் வாழ்றாங்க. ஒயிலாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பீரத்துக்காக வந்து ஆடுவாங்க. ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க, 2 வருஷத்துல நின்று ஆடுவாங்கன்னு சொல்லி சொன்னேன். தேவராட்டம், இந்த குரூப் 2ல தேவராட்டம் பற்றி தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தான் தேவராட்டம் சொல்லி சொல்லுவாங்க. தேவ துதுமின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க. அந்த தேவ துதுமி வந்து உரிமின்னு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது சேர்வையாட்டம். சேர்வையாட்டம் அப்படின்னா இசை சார்பாக வந்து ஆடப்படுறதா சேர்வையாட்டம். பொய்க்கால் குதிரையாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் என்ன சொல்லியிருப்பாங்க, ராஜஸ்தானில் என்ன சொல்லியிருப்பாங்க. கேரளாவில் என்ன சொல்லியிருப்பாங்க, ராஜஸ்தானில் என்ன சொல்லியிருப்பாங்க. ராஜஸ்தானில் கச்சிக்குடி, கேரளாவில் குதிரைக்களி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது தப்பாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லைன் வரும், தக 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 தந்த தக அப்படின்னு சொல்லி லைன் வரும். திருப்புகழ் அருணகிரிநாதர் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் புலியாட்டம் வீரம் சார்பாக வந்து ஆடுவாங்க. ஓகேங்களா? புலியாட்டம் வீரம் சார்பாக வந்து ஆடுவாங்க. ஓகேங்களா? ஒரு வாரம் இல்லைன்னா 2 பேர் வந்து ஆடுவாங்கன்னு சொல்லி சொன்னேன். தெருக்கூத்துனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், நான் முத்துசுவாமி தாமரை தெரு விருது, கலைமாமணி விருது வந்து வாங்கியிருப்பார். சிறப்பு பட்டம் வந்து கலைஞாயிறு பட்டம் வந்து வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதில் மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அர்ஜுனன் தபசுன்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது தோற்பாவை கூத்து. தோற்பாவை குறித்த செய்திகள் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடலையும் இருக்குது. சரிங்களா? மரப்பாவை பற்றி கூறுறது திருக்குறள், தோற்பாவை பற்றி கூறுறது என்ன அப்படின்னா திருவாசகமும் பட்டினத்தார். அந்த இது படிச்சிட்டிங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். சரி, இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து இந்த என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இதில் எத்தனை கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா 16 கொஷின்ஸ் இருக்குது. இந்த 16 கொஷின்ஸும் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தவறான தொடர்களை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதில் தவறானது என்ன? தமிழக மக்களோட வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம் கொடுத்துருக்காங்க. வீரத்தை சொல்லணும்னாலே நான் என்ன சொன்னேன்? புலியாட்டம் தானே சொல்லி சொன்னேன். வீரம்னாலே உங்களுக்கு என்ன வரணும்? புலியாட்டம் சொல்லி வரணும். இங்கே தப்பாட்டம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது தப்பு. அடுத்தது தப்பாட்டம் ஆண்கள் பெண்கள் அளவும் ஆடப்படுகிறது, ரைட்டு தான். தேவராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்களால் ஆடப்படும் அப்படின்றாங்க. ஆண்கள் மட்டும்தானே தேவராட்டத்தில் ஆடுவாங்க சொன்னனா? ஸோ அப்போ 1 3 வந்து தப்பு. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து. இது தெரியும். தெருக்கூத்துனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? நா. முத்துசாமி கலைஞாயிறு பட்டம் வாங்கியிருப்பாரு, தாமரை திரு விருதும் வாங்கியிருப்பாரு, கலைமாமணி விருதும் வந்து வாங்கியிருப்பாரு. அப்போ ஆப்ஷன் ஏ 1 3 தான் தப்பு இதில். சரிங்களா? அவங்க தவறான தொடர் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேவதுதும்பி. தேவதுதும்பி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு கேட்குறாங்க. தேவராட்டம். சரிங்களா? குரூப் 2 கொஸ்டினே இந்த கொஸ்டின் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. தேவதுதும்பி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? தேவராட்டம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரணும். அடுத்தது நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நார்த்தகி நடராஜ். சரிங்களா? நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கையினாலே உங்களுக்கு தெரியும் நார்த்தகி நடராஜ் தான். மரக்கால் கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, பொய்க்கால் குதிரையாட்டம் சொல்லி பார்த்தோமா? பொய்க்கால் குதிரையாட்டம் சொல்லி பார்த்தோமா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மரக்கால் கூத்து அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க? பொய்க்கால் குதிரையாட்டத்தை வந்து சொல்கிறாங்க. போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தப்படும் கலைகளில் ஒன்று தான் பொய்க்கால் குதிரையாட்டம் சொல்லி படித்தோம். சரிங்களா? இதோட வேறு பேர்கள் என்ன? புரவி, புரவி ஆட்டம் சொல்லி படித்தோம். மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக வந்து சொல்லியிருப்பாங்க. கேரளாவில் குதிரைகளின்னு சொல்லுவாங்க, ராஜஸ்தானில் கச்சிக்குடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரசன் அரசி வேடமிட்டு வந்து இது ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்க? மரக்கால் கூத்து அப்படின்னாலே என்ன வரும்? பொய்க்கால் குதிரையாட்டம். அடுத்தது கூற்று காரணம் பாருங்க. கூற்று: காவடி ஆட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடுள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைகின்றனர். காரணம், கா என்பதற்கு பரந்தாங்கு என்பதன் கோள். ஓகேங்களா? கா என்பதற்கு பரந்தாங்கு கோள். கானா என்ன? காவடி ஆட்டம் படித்தோம். அதோட பொருள் என்ன பார்த்தோம்? பரந்தாங்கும் கோள் அப்படின்னு பார்த்தோம். இலங்கை, மலேசியா உள்ளிட்ட புலம்பெயரும் தமிழர் வாழும் நாட்டில் நம்ம வந்து வாழ்றதா வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? இது வந்து ஆடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? ஸோ அப்போ இதில் கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். பண்ணோடும் கலந்தும் தாளத்தோடும் கூடிய பாடும் கலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைக்கலை தான். சரிங்களா? இசைக்கலை. அடுத்தது முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருநாரை. முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று என்னது? பெருநாரை. தமிழிசை கருவி யாழ் பற்றி பழக்காலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ் நூல் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடானந்தர். ஓகேங்களா? விடலானந்தர். யாழ் நூல் இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, விடானந்தர். நற்கலை என்று அழைக்கப்படும் கலை. சரிங்களா? நற்கலைனா என்ன, நிகழ்கலைனா என்னன்னு பார்ப்பீங்க, சிற்பக்கலைனா என்னன்னு பார்ப்பீங்க. ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்க? நற்கலைனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது. நற்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு கலை. தமிழர்களோட தற்காப்பு விளையாட்டுகளில் ஒன்று தான் என்ன அப்படின்னா சிலம்பாட்டம். தமிழர்களோட தற்காப்பு கலைகளில் ஒன்று, விளையாட்டில் ஒன்று என்ன அப்படின்னா சிலம்பாட்டத்தை வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. கருப்பொருளில் ஒன்று பறை. அடுத்தது குறிஞ்சி நிலத்தின் கருப்பொருள் ஒன்றாக தொண்டகப்பறையும் முல்லை நிலத்தின் கருப்பொருள் ஒன்றாக மணமுலா பறையும் குறிப்பிடுகிறது அகப்பொருள். இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துக்கோங்க. அப்போ ஏ சரி, ஆர் வந்து தப்பு. இந்த மாதிரி கொஷின்லாம் யோசிக்கவே மாட்டோம். அவங்க கொஷின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? அடுத்தது, பண்டை காலத்தில் முழுமதி நன்னாட்களிலும் மாலை நேரத்திலும் ஆடவரும் மகளிரும் கூடி வட்டமாய் நின்று கைகோத்து ஆடும் கூத்து. நம்ம ஸ்கூல் புக்கில் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், சேர்வையாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் இந்த மாதிரி ஒரு 7-8 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்க நிறைய கேட்குறாங்க. சரிங்களா? பண்டை காலத்தில் முழுமதி நன்னாட்களிலும் பேசிக்காக தெரிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் போட முடியும். மாலை நேரத்துலையும் கிராமத்து சைடு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ்லாம் அவங்க போட்டுருவாங்க. அப்போ என்ன அப்படின்னா குறவை கூத்து அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அவங்களுக்குலாம் இந்த கொஷின்ஸ் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது, பகைவர்களின் ஆண் நிறைகளை கவர செல்லும் போது ஆட்கோட்பறையை முழக்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. ரெண்டுமே ரைட்டு தான். அடுத்தது, விலங்கு தோலினால் செய்து பலாமர பட்டையில் கட்டப்படும் கருவி திமில். இது வந்து தப்பு. பறையை பாண்டில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து தமிழர்களோட இசைக்கருவிகள்னு சொல்லிட்டு 8th உரைநடையில கொடுத்துருப்பாங்க. அங்கேருந்து இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. விலங்கு தோலினால் செய்து பலாமரப்பட்டையில் கட்டப்படும் கருவி திமிலை. இது அப்படியே மாற்றி கொடுத்துட்டாங்க. என்ன வரும்னா பலா மரத்தில் செஞ்சு தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விலங்கு தோலால் கட்டப்படும் கருவி. கொஷின் எப்படி ட்விஸ்ட் வைக்கிறாங்க பாருங்க. இப்படி போட்டால் நீங்கள் ரைட்டு தான் பண்ணுவீங்க. சரிங்களா? என்ன வரும்? பலாமர பட்டையில் செஞ்சு தான் விலங்கு தோலால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கட்டப்பட்டிருப்பாங்க. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா திமிலை. ஸோ இது தப்பா. அடுத்தது, இந்த திமிலை எப்படி இருக்கும்? மணற்கடிகார வடிவத்தில் வந்து இருக்கும்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அடுத்தது இதை வந்து என்ன சொல்லுவாங்க? பாணின்ற பெயரால் அழைப்பாங்க. திமிலை என்னன்ற பெயரால் அழைப்பாங்க? பாணின்ற பெயரால் அழைப்பாங்க. இங்கே சங்கோடு தாரை தாளம் தளங்கொலி முழங்கு பேரி வெண்குரல் பம்பை கண்ட வேந்ததுடி திமிலை தட்டின்னு சொல்லி பெரிய புராணத்தில் சொல்லியிருப்பாங்க. இது படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அங்கே போயிட்டு பாருங்க, 8th வந்து கொடுத்துருப்பாங்க. பறைய பாண்டில் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்னு சொல்லி தான் என்ன சொல்லுவாங்க, பறையை வந்து சொல்லுவாங்க. விலங்கு தோளால் ஒரு இழுத்து கட்டப்பட்ட கருவி தான் பறை. சரிங்களா? பழங்காலத்தில் ஒரு செய்திகளை தெரிவிக்கிறதுக்காக கோட்பறையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவே பகைவர்கள் வந்து ஆணறையை கவர போகும்போது ஆட்கோட்பறையை வந்து முழங்குவாங்க. அதே இக்காலத்தில் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தப்புன்ற பெயரில் வந்து வழங்குறாங்க. சரிங்களா? அதுதான் என்ன அப்படின்னா பறை. இதை வந்து முழக்கிக்கிட்டே டான்ஸும் வந்து ஆடுவாங்க. அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தப்பாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் நமக்கு சரி அப்படின்னா 1 2 தான், 3 4 ஏன் தப்புன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது குறிஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டகம். குறிஞ்சினா தொண்டகம். அடுத்தது முல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு கோட்பறை. மருதம் அப்படின்னா மணமுலா. பாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா துடி. பாலைன்னா என்ன வரும்? துடி வந்து வரும். அடுத்த கேள்வி, மருதத்திணையோட பறை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மருதத்திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணமுலா. மருதத்திணையோட பறை என்னன்னு கேட்குறாங்க, மணமுலா வந்து வரும். குறவை கூத்துல பயன்படுத்தப்படும் இசைக்கருவி என்ன அப்படின்னு கேட்குறாங்க, தொண்டகப்பறை. குறவை கூத்துல பயன்படுத்தப்பட்ட இசைக்கருவி என்னது? தொண்டகப்பறை வந்து வரும்.
இப்போ 2024 குரூப் 2வில் இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. யாழோட வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆன்சர் அவங்க 4ன்னு கொடுத்துருக்காங்க அஃபிஷியல் ஆன்சர் கீழே. ஸோ இதுக்குமே கரெக்டாக என்னன்னு தெரியல. இது வந்து நான் செக் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 1 மந்த் கழிச்சு விடுவாங்க, இதை நான் வந்து சொல்கிறேன், சரிங்களா? 2024 குரூப் 2வில் கேட்ட கேள்வி பாருங்கள். கரகாட்டத்தோட துணையாட்டம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கரகாட்டத்தோட துணையாட்டம் என்ன படித்தோம்? மயிலாட்டம். மயில் வடிவில் இருக்க கூட்டுக்குள்ளே தன்னை இணைச்சு கொண்ட ஆடுற ஆட்டம் தான் மயிலாட்டம் அப்படின்னு படித்தோம். கரகாட்டத்தோட துணையாட்டமாகவும் நம்ம மயிலாட்டத்தை வந்து சொல்லலாம். இப்போ 2024 குரூப் 2வில் கேட்ட கேள்வி பாருங்கள். தேவ துதும்பி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவராட்டம். இப்போ தான் நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்த்துருந்தோம். அதுலேயும் இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க, சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ரிப்பீட் ஆகுது. இப்போ நீங்கள் 2012லேருந்து இப்போ 2024 வரைக்கும் நிகழ்கலையில் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.